கோட் படத்தோட ஃபோர்த்து சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பாட்டை கேட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு பாட்டு பிடிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு என்ன பாட்டு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் யுவன் பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்த்து சிங்கிளையும் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட நிலைமையில படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோட் படத்தோட ஆல்பம் ரொம்ப சுமாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனிருத் அளவுக்கு யுவனால ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு அர்ச்சனா கல்பாத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அனிருத்தோட மியூசிக்கை எல்லாருமே கேட்டு பழகிட்டோம். சோ அவரோட மியூசிக் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவர் மியூசிக் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தோணுது. ஆனா கோட் படத்தோட சாங்ஸ் பெரிய அளவுல ஹிட் ஆகல அப்படின்னாலுமே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த சாங்ஸ் எல்லாமே பெரிய அளவுல பேசப்படும். தளபதியோட துப்பாக்கி படத்தோட ஆல்பம் கூட ஆரம்பத்துல ஹிட் ஆகல. ஆனா துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்த எல்லா சாங்ஸுமே ஹிட் ஆச்சு. சோ அந்த மாதிரி கோட் படத்தோட சாங்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல பேசப்படும். அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்ட்டு அர்ச்சனா கல்பாத்தி அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. இவங்க சொல்றது ஒரு விதத்துல கரெக்டா இருந்தாலுமே இப்ப ரிலீஸ் ஆகுற தளபதியோட படங்களோட சாங்ஸ் எல்லாமே படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சாங்ஸ் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்றத கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாது. ஓகே நண்பா, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.